மாட்டு சந்தை கிட்ட தான் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர் பக்கம் வந்து நடக்கூடிய சந்தை. நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எருமை, நாட்டு மாடுங்க, எருமைங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அதெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா ஜோடியாக இருக்கு எருது, வாங்கி வந்து கொண்டு போகிறாங்க. அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ நம்மளோட லைவ் வந்து புதுசாக வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடு வந்து நம்ம வந்து ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து பார்க்க போகிறோம். நாட்டு மாடுங்க, எருமைங்கெல்லாம் வந்து அந்த சைடு இருக்கும். ஸோ லைவ்ல வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ நம்ம வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து வளர்ப்பு கிடாரிங்க. ஸோ வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சாச்சு. வீடியோஸ் வந்து ஒரு மதியம் போல் அப்லோட் பண்ணுவோம். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த மார்க்கெட் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மாதம் வந்து ஆகும்னு நினைக்கிறேன். நான் அதுக்கப்புறம் வரவே இல்லை நம்ம இந்த மார்க்கெட்டுக்கு. இல்லை சின்ன ஒரு கிடாரி எல்லாம் நல்லாயிருக்கு. எவ்வளோண்ணா அது?
8500.
8500. 8500. 8500 ரூபா சொல்கிறாங்க. சின்ன கிடாரி. இதெல்லாம் வந்து பெரிய கிடாரியாகவே இருக்குது. எல்லாம் பல்ல வச்சுருக்கேன் என்னன்னு தெரியல. ஸோ புதுசாக வந்து லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிடுறதா மறக்காமல் வந்து பார்த்தீங்களா ராயன் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சந்தை வீடியோஸ் வந்து போட்டு இருப்போம் ஆல்ரெடி. நான் ரீசெண்டாக வந்து போடல. நல்லா பெருசாகவே இருக்குது கிடாரி. பல்ல வச்சுச்சானா? பல்லா?
ಹಾಂ, ಕೊಡಿಸಿದ್ದೀನಿ, ಒಂದು ತಿಂಗಳಾಗದೆ. ಆಗಲ್ಲ ಏನು ಅಂತ.
ஆ ரெண்டா பல்லு? பல்லு ரெண்டா?
ಇನ್ನ ಇನ್ನೂ ಕೊಡಿಲ್ಲ.
இன்னும் இல்லையா? இன்னும் பல்லே வந்து போடலன்றாங்க. நல்லா பெரிய கிட்ட, நல்லா பெருசாகவே இருக்கு. எவ்வளோ சொன்னீங்க?
ஆகுதா உங்களுக்கு?
எவ்வளோ ரேட் இது?
38 கொடுங்க.
38.
ம்.
38,000. நல்லா வந்து பெரிய கிடாரி தான். பல்லே வந்து போடலன்றாங்க. ஸோ பரவாயில்ல தான்.
வாங்கலாம், பேச கண்டிப்பாக வந்து ஒரு 30 பக்கத்தில் வந்து வாங்கலாம். நல்லா பெரிய கிடாரியாகவே இருக்குது. பல்ல வந்து போடலன்னா தாராளமாக வாங்கலாம். 20 பக்கத்தில் 30 பக்கத்தில் கொடுத்துருவாங்க பேசினா. Hi bro, hi bro. பேசி வாங்கலாம். ஏன்னா பல்லு போடலன்றாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கலாம். நான் சனை பண்ணி விற்றா கூட ஒரு 70 பக்கத்தில் சேல்ஸ் பண்ணலாம். இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா எருமை மாடுங்க வந்து நிறைய வந்து கிடைக்கும். ஸோ அதை விட்டோன்னா நாட்டு மாடுங்க, வண்டி மாடுங்க, ஏறு மாடுங்க, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஹெச்எப் ஜெர்சிங்கெல்லாம் ஸோ அவ்வளோவா வராது. நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். Hi bro, hi bro, hi bro. So இதுதான் வந்து சந்தை. இது வந்து ஒசூர் பக்கம். ஒசூர்லேருந்து நீங்கள் வந்து பேரிக்க போகிற வழி. ஒசூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக தெரியல. வீடியோஸ் வந்து மதியம் போல் போடுவோம். வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அவ்வளோ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு கிளம்ப போகிறோம். ஒரு லைவ் வந்து போடலான்ட்டு போட்டு இருக்கேன். அப்படியே பாருங்கள் இந்த சந்தை. இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு வண்டி ஏறுதுங்க வந்து. அதே ஏர் மாடுங்க இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கே வளர்ப்பு கன்று வராது ப்ரோ. இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு கன்றுங்கள்லாம் வராது. பெரிய பெரிய மாடுங்க தான். வளர்ப்பு கன்றுங்க வந்தாலே நல்லா அருமையாக இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய எருதுங்க தான் வரும். ஏதாச்சும் வந்து 1 2 வளர்ப்பு கன்று வரும், அவ்வளோதான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணோட ஒன்று இருக்குது பாருங்கள். ஸோ காட்டங்கிட்ட போயிட்டு நாளைக்கு வந்து குந்தாரப்பள்ளி சந்தை, அங்கே வந்து வளர்ப்பு கன்று வந்து ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கே வந்து கண்டிப்பாக வீடியோஸ் எடுப்போம், லைவ் போடுவோம். நாளைக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு சந்தை, பெரிய மார்க்கெட். இதுங்கெல்லாம் வந்து ஏர் மாடுங்க. இங்கே வந்து ஒரு கிடாரி கன்று இருக்கு பாருங்க. இல்லை எவ்வளோ பெரிய கண்ணுக்குட்டியாக இருக்குது, இன்னும் பால் குடிச்சிட்டு தான் இருக்குது. மாட்டில் முக்கால்வாசி இருக்குது. இங்கெல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க தான் கிடாரிங்க. அதெல்லாம் என்ன பல்லனா? இன்னும் எதுவும் இல்லை. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பல்ல வந்து எதுவும் வைக்கலன்றாங்க இந்த 3 கிடாரியுமே. இது வந்து நல்லா இருக்கு. Yuvaraj bro, hi bro, hi bro. எவ்வளோ ப்ரோ இது சொன்னீங்க?
இது 22.
22, 22, 22,000. இது நல்லா இருக்கு. பேசினா இன்னும் வாங்கலாம். நம்ம வந்து பேசி வாங்குறதுல இருக்கு சொல்கிறாங்க விலை. இந்த கண்ணுக்குட்டி வந்து நல்லா வந்து ஹைட்டு லென்த் இருக்கு. ஆனால் இன்னும் பால் குடிச்சிட்டே இருக்கு.
18 వేలు ఇస్తాడు.
15 16 ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, கேட்குறாங்க.
ఎంత
ஸோ கண்ணுக்குட்டி தான் வந்து வியாபாரம் வந்து பேசுகிறாங்க.
చెప్పడన్నా 10,000 చెప్తున్నా, లేదు 11,000 చెప్పాను. ఏం కిలో చెప్పలేదు, 60 కిలో
ఏం చెప్పనా?
నేను 18 చెప్తాను, 17 చెప్పాను. లేదా 11.
చెప్పు ఆయనకి రాలేదా?
வியாபாரம் பேசுகிறாங்க 16 17 ஏதோ.
యశునా చెప్తివి.
எருமைங்க, ஹெச்எப் ஜெர்சிங்க, நாட்டு மடுங்க எல்லாமே வந்து கலந்து நின்றுட்டு இருக்குங்க. இது வந்து நல்லா வந்து லென்த் இருக்கு. உடம்பு அப்படியே கொஞ்சம் மீடியமா, வயிறு சுத்தமாக கிடையாது. அப்படியே வயிறுங்க உள்ள அப்படியே பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் மூக்கயிறு குத்திருக்காங்க, கலைச்சிருக்காங்க. கிடாரி கண்ணு தான். நல்லா கொம்பு நேராக இருக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
18 சொல்லுங்க.
18, 18,500 ரூபா. நல்லா உடம்பு வந்துச்சுன்னா இன்னும் நல்லா ஒரு ஹைட்டு நல்லா தெரியும். உடம்பு கம்மி.
ಮನ್ಯಾಗ ಹೋಗಿ ಕೇಳಿದ್ರೆ 72,000 ದೇವರಾಣೆ ಅನ್ಕೊಂತಾನೆ. ಕೇಳೋರಿಲ್ಲ.
கேட்டா இருங்க பார்க்கலாம் மனுஷன் எங்க போயிட்டு சாண்டி வண்டியில எடுத்து போயிட்டு இருக்கிறா. சுவிட்ச் ஆஃப் வருதா? இதுல அரவிந்த் கிட்ட இருக்குது காசு.
இது வந்து பார்க்குறீங்க பாருங்க, இது வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடு தான். இந்த சைடு வந்து நிறைய வந்து வச்சுருப்பாங்க கர்நாடகா சைடு. இந்த மாதிரி மாடுங்க தான் வந்து ஏருக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த சந்தையில் வந்து இந்த மாதிரி மாடுங்க வந்து வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வரலாம். வண்டிக்கு, ஏருக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாடு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து எருது தான். ஸோ ஜோடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 80, 90, 1 இந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சேம் மாடு, இது வந்து நம்ம நாட்டு மாடு தான். இது வந்து ஏருக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த சைடு வண்டிக்காக இருக்கட்டும் ஏருக்கா இருக்கட்டும் நிறைய வந்து இந்த மாதிரி மாடு வந்து யூஸ் பண்ணுவாங்க. திமில வந்து இருக்காது, ஆனால் நல்லா இருக்கும். இது வந்து நம்ம நாட்டு மாடுங்க. இதுங்கெல்லாம் வந்து ஏருக்கு, இதுங்கெல்லாம் வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடு தான். எருமை வந்து பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. நல்லா வந்து ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 80, 90 என்னமோ சொன்னாங்க. அது ஜோடி காலையிலே வீடியோஸ் வந்து எடுத்துட்டோம். இன்னும் பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் வியாபாரம் வந்து ஆகலை.
பத்தாது மாடு பெரிய மாடு.
காலி தான், சனை வந்து கிடையாது. இது வந்து ஜோடி மாடு நல்லா வந்து அருமையாக இருக்கு. ஜோடி 90 நம்ம பக்கம் வந்து சொன்னாங்க. இது ஜோடி மாடு. அப்படியே வந்து அந்த சைடு போனாங்களா வண்டி எருதுங்க வந்து இருக்கும். அதை வந்து காட்டுறேன் உங்களுக்கு வந்து நல்லா வந்து பெரிய எருதுங்களாவே இருக்கும். வண்டி எருது வந்து வாங்குறீங்கன்னா இந்த சந்தையை வந்து ட்ரை பண்ணலாம். நல்லா எருமைங்க. இது வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து காட்டுறேன். அதெல்லாம் அந்த சைடு இருக்கும். லாஸ்ட்டாக வந்து அப்படியே வந்து காட்டிட்டு வரேன். இங்கே வந்து ஒரு 2 எருது வந்து இருக்குது பாருங்க. நல்லா மூஞ்சி நல்லா வந்து ஒயிட்டு நல்லா இருக்குது பார்க்க. அது நல்லா வந்து சரியான திமிழ், நல்லா பெரிய பெருசாக இருக்குது எருது.
இதெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்கிறதான். இங்கே வந்து ஒரு ஜோடி வண்டி அது வந்து இருக்குது பாருங்கள். நல்லா வந்து ஹைட்டு வெயிட்டு. இது வந்து ஜோடி வந்து 1,40,000 வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. வண்டி டயர் வண்டி வந்து ஓட்டக்கூடிய எருது இது. 1,40,000. சரி, போன அப்புறம் தான் கேட்டேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து எடுத்துகிட்டு வரல நாங்கள். அதனால தான் நம்பர் வந்து வாங்க முடியலை. படமாக அவனுக்கு நம்பர் வந்து தெரிய காணும். ஃபோன் எடுத்துகிட்டு இருந்தால் நம்பர் வந்து வாங்கி கொடுத்துருப்பேன். ஸோ 1.40 சொன்னேன், பேசி நம்ம வந்து வாங்கலாம் கம்மி பண்ணி. ஃபைனலாக வந்து 1.10 அந்த ரேஞ்சுக்கு வந்து கொடுப்பாங்க பேசணுன்னா. ஸோ வந்ததுலேயும் சந்தையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஜோடி எருது தான் நல்லா வந்து பெரிய பெரிய எருது நல்லா வந்து வண்டிக்கு ஆகிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒசூர் பக்கம் பாகலூர் மாட்டு சந்தை. ஒசூரில் வந்துட்டு நீங்கள் வந்து அங்கேருந்து கேட்டாலே வந்து சொல்லுவாங்க, நல்லா ஒரு கிட்டாரி கண்ணுக்குட்டி வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ கூகுள் மேப் லொக்கேஷன் போட்டாலே உங்களுக்கு வந்து காட்டும். பாகலூர் கவு மார்க்கெட்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்து காட்டும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒசூருக்கு வந்துட்டு அங்கே வந்து யாரையும் கேட்டாலும் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. பேரிக்கப்பர் பஸ்ஸில் வந்து ஏறினீங்களா அந்த சந்தையில் வந்து இறங்கலாம். ஸோ பாகலூர் பஸ் ஸ்டாண்டை தாண்டி வரணும். ஸோ அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி வந்தீங்கன்னா அந்த சந்தை. நம்ம பாகலூர் சந்தையிலேருந்து நடந்து வரலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடக்கணும் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. அதுவே வந்து பேரிக்கப்பர் பஸ்ஸில் வந்து ஏறினீங்கன்னா வண்டியில் தான் நீங்கள் லொக்கேஷன் போட்டு கரெக்டாக வந்துடலாம். அதுவே வந்து பஸ்ஸில் வரீங்கன்னா பேரிக்கப்பர் பஸ்ஸில் வந்து ஏறினீங்கன்னா சந்தை பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து இறங்கிக்கலாம். நான் பஸ்ஸில் சொன்னால் கூட உங்களுக்கு வந்து சந்தைக்கிட்டே வந்து இறக்கி விட்ருவாங்க. வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம் மதியங்க போல். வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் ஆல்ரெடி. ரெண்டு வீடியோஸாக வரும். ஒன்று நாட்டு மாடுங்க வீடியோஸ் வரும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எருமை வீடியோஸ் வந்து வரும். நான் 2 வீடியோஸ் வரும், மிஸ் பண்ணாம பாருங்கள். இது வந்து முன்ன வந்து மாடு கண்ணோட இருந்துச்சு, கண்ணுக்குட்டி வந்து யாரும் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ முன்ன பார்க்கும்போது ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் மாடு கண்ணோட இருந்துச்சு. இப்போ மாடு மட்டும் தான் இருக்குது. கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருந்துச்சு. கண்ணுக்குட்டி மட்டும் யாரும் வாங்கிட்டு இருக்காங்க. கண்ணுக்குட்டி குட்டிங்களாண்ணா? கண்ணுக்குட்டி குட்டிங்களா? இருந்துச்சு. எவ்வளோ சொன்னீங்க மாடு?
45 சொல்கிறேன்.
45. 45. கண்ணுக்குட்டி நல்லா இருந்துச்சு, சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. அப்படியே இந்த சைடு வந்தாங்களா வண்டிக்கு வந்து ஆகக்கூடிய இருந்துங்க.
இதுவா பாகலூர் ப்ரோ, ஒசூர் பக்கம். ஒசூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். பஸ்ஸுலேயும் வரலாம், நீங்கள் வண்டிலையும் வரலையும் இந்த சந்தைக்கு. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் வேறு வழியில் வந்தோம். நீங்கள் வர்றதுனா நீங்கள் வந்து ஒசூர் வந்துட்டு வாங்க. பேரிக்கை போகிற ரூட், ஒசூர்லேருந்து பேரிக்கை போகிற ரூட், பாகலூரை தாண்டி, பாகலூர் பஸ் ஸ்டாண்டை தாண்டி ஒரு 2 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி வரலாம் பாகலூர்ல இருந்தோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பேரிக்கை போகிற பஸ்ஸில் வந்து இறங்கிலாம் பக்கம் தான். அங்கே வந்து பாகலூர் சந்தை வியாழக்கிழமை சந்தைன்னு சொன்னாலே அந்த ஓரம் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து ஒரு 100 மீட்டர் வந்தாங்கன்னா சந்தைக்கு வந்துடலாம். பஸ்லேயே நம்ம வந்து ஒரு 2 டைம் வந்துருக்கோம். வண்டியிலே வந்து இப்போல்லாம் ரீசெண்டாக வண்டியில் தான் வரோம். ஏன்னா நமக்கு ஷார்ட்கட் வழி இருக்குது. ஸோ அதில் வந்து வந்துடுவோம். இது வந்து பார்க்குறேன் பாருங்க, இந்த ரக மாடெல்லாம் வண்டிக்கும் யூஸ் பண்ணுவாங்க, ஏருக்கும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. என்ன ரகம்னு தெரியல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மாடுங்க. கர்நாடகா சைடு நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி எருதுங்க.
என்னடா எகிரியாடா குடிக்குது?
இல்லை 2 ஜோடியுமே வந்து ஒரே மாதிரி இருக்குது. அங்கே வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்குது, அதை அப்படியே பார்ப்போம். ஸோ இந்த சந்தையில் வந்து வளர்ப்பு வந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கலாம். ஏன்னா நல்லா வந்து பெரிய பெரிய கண்ணுக்குட்டிங்களாம் வரும். ஸோ நல்லா வந்து ஹைட்டு வெயிட்டு லென்த்தாக இல்லை வந்து இதுங்கெல்லாம் வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய எருதுங்க தான். ஹைட்டு கம்மி. அதில் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 2 மாதமாகவே வந்து இப்படி தான் வரும் மார்க்கெட். அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. பக்ரீத் முடிஞ்சதுமே வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. ஸோ அது முன்ன வரைக்கும் வந்து எக்கச்சக்கமான எருதுங்க வந்து கொண்டு வருவாங்க. நான் பழைய வீடியோஸ் எல்லாம் போட்டு இருக்கேன், அதை வந்து பார்க்கலாம் வந்து பாருங்கள். சந்தை வீடியோஸ் பாகலூர் Cow Market போட்டாலே நம்ம வீடியோஸ் வரும், பழைய வீடியோஸ் எல்லாம். ஸோ வந்து வாங்கிட்டாங்க போல்.
ఇది ఎట్లా వస్తుంది?
నేను పోవాలా నా గుడికి.
ఇప్పుడు ఈడే ఉంటే నేను తప్పచ్చలేదు కదా.
తప్పు వచ్చాడు పాయింట్ తప్పు అంటారు అంతే. ఇంక వచ్చేలే ఈ ఎంటలో ఉండేదానికి వచ్చేలే. ఇట్లయితే మీట్ కట్టాలా.
ఏ వాళ్ళు కొంపించలే,
వాళ్ళు ఇయర్స్ ముందు కట్టినది బెండ్ చేసి బుడుములా అవడాని కాకుండా పని చేసినది వాళ్ళు. యాదన్నా గుండు పెట్టేది
నువ్వే చెప్పాలి కదా.
యాడుంది గుండు?
300 300 ఇస్తాం, రెండు దూడలు 600.
ఈడు యావది బండి లేదు.
నువ్వు వేసుకున్నా పో, నడుచుకొని రా అయిపోద్దు.
ఓనరే ఇంటి ఓనరే లౌడికి ఈడ కట్టారా.
ఏ.
வாங்கிட்டு இருக்காங்க கிடாரி. நல்லா இருக்கு பார்க்க. இப்போதான் வந்து வாங்கியிருக்காங்க. நாளைக்கு வந்து வளர்ப்பண்ண வந்து வாங்குறீங்கன்னா குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வந்து மிஸ் பண்ணாமல் வந்து வாங்க. இந்த மாதிரி கண்ணுங்களாக இருக்கட்டும் எல்லாமே வரும் பார்த்தீங்களா. நாளைக்கு வரும். நாளைக்கு வந்து குந்தாரப்பள்ளி சந்தை, கிருஷ்ணகிரி மாவட்டம். இங்கே வந்து ஒரு சரியான ஒரு எருது வந்து இருக்கு பாருங்க, கருப்பு. வாங்கிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. பார்க்கவே வந்து ப்ரோ இன்னைக்கு இந்த வாரம் வந்து பார்த்தீங்களா வண்டி மாடுங்க எதுவும் இல்லை ப்ரோ. அது ஏதோ ஒரு ஜோடி வந்துருச்சு. அவங்க இருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து இல்லைன்னுட்டாரு. ஸோ மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் வந்து வாங்கலை. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்தால் கண்டிப்பாக வந்து ஃபோன் நம்பர் வாங்கலாம். இந்த வீக் வந்து யாருக்கிட்டையும் வாங்கலை. ஏன்னா மாடுங்களே வரல அவ்வளோவா எருதுங்க, ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. இது வந்து சூப்பராக இருக்குது பார்க்க. ஸோ ஃபோன் நம்பர் வந்து வாங்கலாம்னு நினச்சேன். அது எங்கே யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா எருதுங்களே கொண்டு வரல. எல்லாம் ஏறு மாடுங்க இந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் கருப்பு. ஏன்னா பல்லு வச்சிருந்தா என்ன 2 பல்லு 4 பல்லுக்குள்ளே தான் இருக்கும். அதெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க நினைக்கிற, வாங்கி தான் கட்டி வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து பண்டைக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா இருக்கும். பாய்ச்சல் வந்து கிடையாது, சைலண்டாக தான் நின்றுட்டு இருக்கு. இந்த சந்தையில வந்து வளர்ப்பு என்ன வராது ப்ரோ. எல்லாம் வந்து பெரிய பெரிய எருதுங்க தான். இந்த சந்தையில வந்து வளர்ப்பு கண்ணுங்களாம் வந்து பார்க்க முடியாது. இது வந்து நல்லா இருக்கு பாருங்க, வண்டிக்கு வந்து ஆகக்கூடியது இது. ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா 1.10 1.20 1.20 சொன்னாங்க விலை. இது வந்து ஜோடி வாங்கிட்டாங்க, பிடிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க வந்து கேட்கும்போது 1.20 வந்து சொன்னாங்க. ஒன்றுக்குள்ளே வந்து முடிச்சிருப்பாங்க வாங்குறவங்க. ஸோ அப்படியே வந்து வாங்கினதெல்லாம் வந்து காட்டுறேன். இந்த சைடு வந்து பாருங்களா, வாங்கின எருமைங்க மாடுங்க எல்லாமே இருக்கும்.
చెప్పాలా?
எல்லாம் எருமைங்க, வளர்ப்பு கண்ணுங்க எல்லாம் வந்து கட்டி வச்சிருக்காங்க. இங்கே வந்து 2 கண்ணுக்குட்டி வந்து சூப்பராக ஒன்று வாங்கியிருக்காங்க. வாங்க வாங்க. ஸோ இதுதான் வந்து அங்கே இந்த மாடு கூட இருந்த கண்ணுக்குட்டி. இது கண்ணுக்குட்டி மட்டும் தனியாக வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. மாடு கூட இருந்துச்சு இது. இன்னொரு கண்ணுக்குட்டி வந்து நல்லா அருமையாக இருந்துச்சு. ரன்னிங் வந்து ஆகிற மாதிரி சரியான உடம்பு. அதை வந்து வாங்கிட்டு பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இவ்வளோ நேரம் அங்கே இருந்துச்சு, பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எருமைங்க வந்து நிறைய வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து காலையிலே வந்து சேல்ஸ் ஆகிடணும். ஒரு 4-5 மணிக்கெல்லாம் சேல்ஸ் ஆகிடணுன்றாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் வந்து இன்னும் உள்ள நின்றுட்டு இருக்கு. மற்றபடிக்கெல்லாம் வந்து காலையிலே சேல்ஸ் ஆகிடும். இதெல்லாம் தனியாக வந்து வீடியோஸ் வந்து போடுவோம். எருமை வீடியோஸ் தனியாகவே பார்க்கலாம், பாருங்கள். மதியம் போல் போடுவோம்.
கவர் போட்டு அந்த தலைவர்
நல்லா இருக்கு எருது. கொம்பு அப்படியே வந்து அருமையாக போயிருக்கு. சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்கு. எல்லாம் மேலே இருக்கிறதெல்லாம் வந்து எருமைங்க தான் நிறைய வந்து கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் காலையிலே வந்து சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்கு. எல்லாம் வண்டியில் ஏற்றுறாங்க. எல்லாம் வண்டியில் ஏற்றுறாங்க. அவ்வளோதான், சந்தை முடிய போகுது.
எல்லாம் ஃபுல்லாக ஏற்றிட்டு இருக்காங்க, ரொப்பிட்டு இருக்காங்க வண்டி. எல்லாம் ஒரு 20-30 இருக்கும் போல். எல்லாம் வண்டியில் ஏற்றுறாங்க. அப்படியே இந்த சைடு ஹெச்எப் ஜெர்சிங் வளர்ப்பு கண்ணுக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. ஹெச்எப் ஜெர்சிலாம் வந்தீங்கன்னா இந்த சந்தையில் வந்து வாங்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து வியாபாரிங்க வந்து வாங்கிடுவாங்க. நாட்டு மாடு வாங்குறீங்க இல்லை எருமைங்க வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து வரலாம்.
ఏనా నానా?
ஸோ அவ்வளோதான் சந்தை. நாட்டு மாடுங்க வந்து கம்மியாக வந்திருக்கு. மற்றபடிக்கெல்லாம் வழக்கம் போல் எருமைங்க ஹெச்எப் ஜெர்சிங்கெல்லாம் வந்திருக்கு. வண்டி மாடுங்க தான் ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. இன்னும் இந்த சைடு போனால் நிறைய வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுருப்பாங்க. உள்ளே வந்து போனோம்னா எல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆனது தான்.
பாடிக்கிறவா எத்தக்கலையா?
சரி ஓகே, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி சந்தை லைவில் வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தது மதியம் போல் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ நாட்டு மாட்டு வீடியோஸ் இன்னும் ஒரு 1 ஹவர்லேயே வந்து போட்டுருவோம். அதே வந்து எருமை வீடியோஸ் ஒரு மதியம் போல தான் வந்து போடுவோம். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். Thank you for வாட்சிங். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம் அடுத்த ஒரு லைவில். ஸோ இந்த சந்தைக்கு வந்து வரீங்கன்னா நீங்கள் வந்து ஒசூர் வந்துட்டு வரலாம். பாகலூர் மாட்டு சந்தை வியாழக்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை.
வியாபாரம்.